உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இது நீங்கள் ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஒரு சாண்ட்விச் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். முட்டையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு காரசாரமான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சீவல் வச்சு சீவ வேணாம், இந்த மாதிரி பொடியாக கத்திலே கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க உருளைக்கிழங்க. இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் ஒரு சிட்டிகை, தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு முட்டை கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு உங்களால் மிக்ஸ் பண்ணி விட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அடித்து விடுங்க. அப்போ தான் முட்டை வந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும். நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா இந்த முட்டையோட சேர்த்து நல்லா இப்படி அடிச்சுக்கோங்க. தவா வச்சுட்டு இதில் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். தவா சூடான உடனே இதை எடுத்து அப்படியே இதில் இது பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பரவலாக கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சுற்றி இப்படியே எண்ணெய் விட்டுக்கோங்க. மூடி போட்டு அப்படியே வேகட்டும்னு விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருப்போம். இடையில எடுத்து பாருங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இதை அப்படியே நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டு அந்த பக்கம் வேக வைக்கலாம். இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வேக விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக விடுங்க. அப்போதான் உருளைக்கிழங்கு நல்லா வேகும். ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பிக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாயந்தர டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
எவ்வளோ நல்லா உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. நம்ம அப்படியே ஆம்லேட் போட்ட மாதிரி போட்ட உடனே எடுத்துடக்கூடாது, கொஞ்ச நேரம் குக் பண்ணணும். இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.